Hi friends, welcome to Yashikar. ரொம்ப பெரிய ஒரு ஷாக் இந்த நியூஸை கேட்ட உடனேவே, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. என்ன அந்த நியூஸ் அப்படின்னா, நம்மளோட ஏஆர் ரஹ்மான் சார் அவங்களோட மனைவி சைரா பானு அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்கு. ரீசண்டாக அதை பற்றின அறிக்கை வந்து அவங்களோட மனைவி வந்து அறிவிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இடையில நிரப்ப முடியாத அளவு அளவுக்கு இடைவெளி ஏற்பட்டுருச்சு, அதனால தான் இந்த விவாகரத்து முடிவு அப்படிங்கிற மாதிரி சைரா பானு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த சினி இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பெரிய ஒரு சாதனை செய்த ஒரு music director அப்படின்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வெற்றி படங்களை, வெற்றி சாங்ஸை கொடுத்து சாங்ஸ் மூலயமாவே நிறைய மூவிஸ் வந்து ஹிட் ஆகிருக்கு. அவரோட மூவிஸ் வந்து இவரோட பாட்டுக்காகவே போய் பார்க்குற கூட்டங்கள் நிறைய பேர் இருக்காங்க. சடனாக இப்படி ஒரு அறிவிப்பு ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கை கொடுத்துருக்கு. ஏஆர் ரஹ்மான் சார் கிட்டத்தட்ட இருபத்தோரு இருபத்தி ஒன்பது வருஷமாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு பேரும், அதாவது நம்மளோட A R Rahman sir and Saira Banu ரெண்டு பேரும் வந்து விவாகரத்து பண்ணிக்கிட்டதா அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் வந்து பொதுமக்கள் கிட்டேருந்து ஒரு தனி உரிமையையும் புரிதலையும் எதிர்பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட வழக்கறிஞர் வந்து அறிவிச்சிருக்காரு. இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ரீசண்டான டேஸில் உட்காந்து பேசாதது தான் கப்புள்ஸ்க்கு இடையில இந்த மாதிரி ஒரு மனமுறிவு வர்றதுக்கு காரணமோ அப்படின்னு எனக்கு தோணுது.